Sathyamithran செய்திகள் வாசிப்பது மரியமெர்சி. ஐயா வைகுண்டரின் 193வது அவதார தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலிருந்து ஐயா வைகுண்டரின் தலைமைபதி அமைந்துள்ள சாமி தோப்பிற்கு ஐயாவழி பக்தர்களின் பேரணி மற்றும் வாகன பவனி நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் மட்டுமின்றி தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் கேரளாவிலிருந்தும் ஏராளமான ஐயாவழி பக்தர்கள் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் இரவு வாகன பவனி மற்றும் ஐயாவழி மாநாட்டோடு அவதார தின விழா நிறைவு பெறுகிறது. இந்த விழாவினை கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டது. நாகர்கோவிலிருந்து சாமித்தோப்பு வரை அவதார தின பேரணி செல்வதால் நாகர்கோவிலிருந்து கன்னியாகுமரி மார்க்கமாக செல்லும் வாகன போக்குவரத்து அனைத்தும் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டன. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தாலுகா செய்தியாளர் ராஜேஷ். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட 10க்கும் மேற்பட்ட வனச்சரகங்களில் சிறுத்தை, புலி, மான், கரடி, யானை என பல்வேறு உயிரினங்கள் வசித்து வருகின்றன. இதில் யானைகள் அவ்வப்பொழுது உணவு தேடி சாலைகளில் செல்லும் கரும்பு லாரிகளை வழிமறப்பதும் விளைநிலங்களை சேதப்படுத்தி வருவதும் வழக்கமான ஒன்று. இந்த நிலையில் புதுக்குயனூர் அருகே வனப்பகுதியை விட்டு வெளியேறிய சிறுத்தை சாலையில் கிடந்ததால் அது வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் மிகுந்த அச்சமடைந்தனர். நீண்ட நேரத்திற்கு பிறகு சாலையோரத்தில் சுற்றித் திரிந்த சிறுத்தை மீண்டும் வனப்பகுதிக்குள் சென்றது. இருசக்கர வாகனங்களில் செல்வோர் கவனமாக செல்ல வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். செட்டிப்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் சுப்பிரமணி. இவர் லாரி ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். நேற்றைய முன்தினம் அதிகாலை ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பண்ணாரியம்மன் சர்க்கரை ஆலைக்கு கரும்பு லோடை கொண்டு வந்துவிட்டு அதிகாலை கரும்புகளை ஆலையில் இறக்கிவிட்டு டிஜி புதூர் பகுதியில் தனது வீட்டின் முன்பு லாரியை நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். சர்க்கரை ஆலையில் பணிபுரியும் பாலன் என்பவர் வெளியில் வந்து பார்த்த பொழுது சுப்பிரமணியின் லாரியை வேறு ஒரு நபர் அதிகாலை 6 மணி அளவில் லாரியை எடுத்துக்கொண்டு சென்றதை கண்டு சுப்பிரமணியிடம் தகவல் தெரிவித்தார். இது குறித்து லாரியின் உரிமையாளர் சென்னிமலை சத்தியமங்கலம் காவல்துறையினரிடம் புகார் அளித்ததின் பேரில் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அப்பொழுது மதுபோதையில் இருந்த அந்தியூர் பகுதியை சேர்ந்த முருகேசன் என்பவர் லாரியை எடுத்துக்கொண்டு அன்னூர் சென்றுவிட்டு மீண்டும் சத்தியமங்கலம் நோக்கி வரும்பொழுது புளியம்பட்டி அடுத்த டானாபுத்தூர் சோதனை சாவடியில் காவல்துறையினர் வாகனத்தை சோதனை செய்துள்ளனர். அப்பொழுது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த முருகேசன் வாகனத்தை திருடியதை ஒப்புக்கொண்டார். பின்னர் அவர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இதில் யாராவது சம்பந்தப்பட்ட நபர்கள் இருக்கிறார்களா என சத்தியமங்கலம் டிஎஸ்பி சரவணன் விசாரணை செய்து வருகிறார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஷாம் பாஷா மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் தாலுகா நாகம்பட்டியில் மெயின் ரோட்டில் இருந்து நாகம்பட்டி ஊருக்குள் செல்லும் சாலை மிகவும் மோசமான நிலையிலும் இரண்டு பக்கமும் முட்கள் சூழ்ந்து பள்ளி பேருந்துகள் குழந்தைகளை ஏற்றி செல்ல வர முடியாத சூழ்நிலையில் உள்ளது. ரேஷன் கடை அருகில் ஸ்லாப் கற்கள் பெயர்ந்த நிலையிலும் முனியப்பன் வீட்டு அருகே செல்லும் பாதை உடைந்த நிலையில் உள்ளதாலும் தெருவிளக்கு எரியாததால் சரி செய்து தர அதிகாரிகள் முன் வர வேண்டும் என இப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திண்டுக்கல் தலைமை செய்தியாளர் நாச்சிமுத்து.